வணக்கம் நண்பர்களே. தக் லைஃப், தக் லைஃபில் இணைகிறார் சிலம்பரசன். கமலஹாசன் நடிப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் உருவாகும் தக் லைஃப், அதாவது நாயகன் படத்துக்கு பின் மணிரத்னம் இயக்கத்தில் கமல் நடிக்கும், அதாவது 37 வருஷத்துக்கு அப்புறம், நாயகன் படத்துக்கு அப்புறம் 37 வருஷத்துக்கு அப்புறம் இந்த படத்தில் இணைகிறாங்க. இந்த படத்தோட அறிவிப்பு, பேரோட சேர்த்த அறிவிப்பு பல மாதங்களுக்கு முன்னே அறிவிப்பு வெளியிட்டால் கூட இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்காமல் இருந்துச்சு. இந்த படத்தை ரெட் ஜெயண்ட், அப்புறம் வந்து மணிரத்னத்தோட ஆலயம், அப்புறம் கமலோட ராஜ் கமல் இன்டர்நேஷ்னல் இதெல்லாம் சேர்ந்து தயாரிக்கிறாங்க. இந்த படத்தில் கமல் போக ஜெயம் ரவி, த்ரிஷா, துல்கர் சல்மான், அபிராமி இவங்கெல்லாம் நடிக்கதா இருந்தது. இந்த படத்துல இருந்து ஜெயம் ரவி விலகிட்டதா, அதாவது ஷூட்டிங் ஆரம்பிக்காமல் இருக்காங்க, அவர் வேறு படத்தில் கமிட் ஆனதுனால அவர் விலகிட்டதாகவும், அப்புறம் துல்கர் சல்மான் வந்து விலகிட்டதாகவும் தகவல் வந்துச்சு. இந்த படத்தில் இப்போ கமல் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தல்னால பிரச்சாரத்தில் ஈடுபட்டதுனால இந்த ஷூட்டிங் வந்து தள்ளி வச்சுருந்தாங்க. திரும்ப இதோட ஷூட்டிங்கை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து இது வந்து டெல்லியில் வந்து திரும்ப ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த படத்தில் துல்கர் சல்மானுக்கு பதில் சிம்பு நடிக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாக இருந்தது. ஆனால் திரும்பவும் துல்கர் சல்மான் இந்த படத்தில் நடிக்கிறாரு, ஷூட்டிங்கில் கலந்துக்கிறாருன்னு ஒரு தகவல் திரும்ப வெளியாக இருக்குது. இருந்தாலும் சிம்புவும் இந்த படத்தில் நடிக்கிறாரு. ஏற்கனவே வந்து டெல்லியில் வந்து ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்கு. இதில் சிம்புவோட சண்டை காட்சிகள் கூடிய விரைவில் ஆரம்பிக்க போகுதுன்னு தகவல் வெளியாக இருக்குது. இது போல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.